நம்ம லைவ் போட்டால் தான் ஒரு பிள்ளையும் வராது. யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, யாருன்னு தெரியல. மூணு பேர் போயிட்டீங்களா? போச்சா? என்ன மதியான சாப்பாடா? இல்லை, நான் வேலை கிளம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் உங்களை தான் எதிர்பார்த்தேன். வந்தா சிவலிங்கம் அண்ணன் வருவார், அண்ணனை காணோன்னு நினச்சேன். மத்தியானம் சாப்பிடல நான். சாப்பிட்டீங்களா? என்ன என்ன இனிய எனக்கு என்ன வேலை? என்ன இனிய என்ன வேலை? என்ன இனி என்ன வேலை? இனிமே ஒரு வேலைக்கு வேற போறேன். சொன்னா நீங்களாம் திட்டுவியே, நான் சொல்ல மாட்டேன்ப்பா.
24 பேர் பார்க்குறீங்க. ஒவ்வொரு லைக்கை தட்டி விடுங்களே. ஆண்டவா. அசோக் அண்ணா வாங்க வாங்க அசோக் அண்ணா. யாரோ புதுசாக ஹாய் சொல்கிறீங்க, வாங்க வணக்கம். நன்றி அண்ணா, நன்றி அசோக் அண்ணா. சாப்பிட்டீங்களா அசோக் அண்ணா? நன்றி அண்ணா. ரெண்டாவது லைக் போட்டிங்களா? சந்தோஷம். வீட்டில் அந்த அக்கா நல்லா இருக்காங்களா? நான் கேட்டேன்னு சொல்லுங்கள். டீ குடிச்சிட்டேன் அண்ணா, இப்போ தான் குடித்தேன். எப்படி இருக்கீங்க? நலமா? இப்போ நல்லா இருக்கேன் அண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா இருக்கேன். இங்கே மழை வர்ற மாதிரி இருக்கா அங்கே? அசோக் அண்ணா சேலம் எப்படி இருக்கு? சிவலிங்கம் அண்ணா கிளம்பியாச்சா? கண்டிப்பாக பண்ணுறேன் அண்ணா. அசோக் அண்ணா கண்டிப்பாக பண்ணுறேன். சேலம் அப்படியே தான் இருக்கு. சேலம் அப்படியே தான் இருக்கு. மழை வர்ற மாதிரி இருக்கான்னு கேட்டேன். நல்லா இருக்காங்க அண்ணா, எல்லாருமே நல்லா இருக்காங்க. ரெண்டு பேரும் நலமா நல்லா இருக்காங்க.
பழனிசாமி அண்ணா, சேலம் அங்கேயே தான் இருக்கு. மழை வர மாதிரி இருக்கான்னு கேட்டேன். அப்படிதான் அண்ணா இங்கேயும் இருக்கு. இங்கேயும் அதே நிலவரம் தான். மூடமா இருக்கு. என்ன ஊர் நீ? நான் மதுரை. நான் மதுரை. நீங்க என்ன சமையல்? சாம்பார் அண்ணா. பரவாயில்ல அண்ணா, அது கூகுள் ஒரு சில நேரம் அப்படிதான் இருக்கும். அசோக் அண்ணாவும் சேலம் தான். நீங்க சேலம் மேட்டூரா? சூப்பர். சேனலா? சேனலா இருந்தா ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட் போடுங்க. சேனல் இல்லை என்றால் லைவ் வந்தமைக்கு ரொம்ப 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 சந்தோஷம். Salem Mettur. Super super. நான் சேலம் அயோத்தியப்பட்டினம் ஆரூர் போகிற வழி. கரெக்டாக வச்சுட்டேன்னா, ஏன்னா தமிழ்லேயே நான் தள்ளாடுவேன். மதுரையில் ஜல்லிக்கட்டு சிவலிங்கம் அண்ணா கிளம்பியாச்சா?